வணக்கம். சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் செல்வரூபன் அருள்மொழி. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல் தீர்வு விவகாரம் அனுர அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை, வாக்களித்ததற்கு மக்கள் வருந்துகின்றனர், ருவன் விஜயவர்தன தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசியல் தீர்வு விவகாரம் அனுர அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. அனைத்து இன மக்களும் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தீர்வு திட்டத்தில் அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் சிங்கள மக்களும் ஆதரளிப்பார்கள். ஏனெனில் சிங்கள மக்களும் தற்போது நேர்மனப்பான்மையில் உள்ளார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளமை கவனத்திற்குரியது. இந்த அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை பலம் உள்ளது. அனைத்து இன மக்களும் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தீர்வு திட்டத்தில் அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் சிங்கள மக்களும் ஆதரவளிப்பார்கள். ஏனெனில் சிங்கள மக்களும் தற்போது நேர்மனப்பான்மையில் உள்ளார்கள். அரசாங்கம் சிறந்த முறையில் செயற்பட்டாலும் ஒரு சில துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு அளிக்கச் சென்ற பெண் மிக கொடூரமான முறையில் போலீசாரானால் தாக்கப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார். வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை, வாக்களித்ததற்கு மக்கள் வருந்துகின்றனர், ருவன் விஜயவர்தன தெரிவிப்பு. அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி தவறி வருவதால் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் தற்போது கவலைப்படுகின்றனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொதுவிலில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், இலங்கையில் தற்போதுள்ள அரசியல் நிலைமைகளை பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் இன்று கவலையுடன் இருக்கின்றார்கள். அவர்கள் கவலைப்படுகின்றனர். தாங்கள் ஏமாற்றமடைந்ததாக இன்னும் சிலர் வருத்தப்படுகின்றனர். அதனால் இந்த சந்திப்பில் நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியாக ஐக்கியப்பட்டு நாட்டு மக்களுக்கு இருக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். தொடர்ந்தும் வெளிநாட்டு செய்திகள்.
1 லட்சம் வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்ப வடகொரிய திட்டம். பதிலுக்கு ஏவுகணை வழங்கியுள்ள ரஷ்யா. கடலில் மூழ்கிய ரஷ்ய பிரஜை பலி, பாசிக்குடாவில் சம்பவம். தொடர்ந்து விரிவான செய்திகள். 1 லட்சம் வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்ப வடகொரியா திட்டம். பதிலுக்கு ஏவுகணைகளை வழங்கவுள்ள ரஷ்யா. உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு உதவி செய்து தனது நாட்டுக்கு ராணுவ வீரர்கள் 1 லட்சம் பேரை அனுப்ப வடகொரியா திட்டமிட்டுள்ளது. இதற்கு பதிலுதவியாக அதிநவீன ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா வழங்க முன்வந்துள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வந்தாலும் இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. எங்களுக்கு எதிரான போரில் வடகொரியா ராணுவத்தை ரஷ்யா பயன்படுத்துவதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இதற்கிடையே வடகொரியா ஏற்கனவே ரஷ்யாவிடம் இருந்து ராணுவ உபகரணங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு உதவி செய்ய 1 லட்சம் வீரர்களை அனுப்ப வடகொரியா திட்டமிட்டுள்ளது. வடகொரியா ஒரு ஹைப்பர்சோனிக் இடைநிலை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சோதனை மேற்கொண்டது. உக்ரைனுக்கு எதிரான போரில் உதவி செய்வதற்காக அதிநவீன ஏவுகணை தொழில்நுட்பத்தை வடகொரியாவுக்கு ரஷ்யா வழங்கியுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. கடலில் மூழ்கிய ரஷ்ய பிரஜை பலி, பாசிக்குடாவில் சம்பவம். மட்டக்களப்பு பாசிக்குடா கடலில் நீராடச் சென்ற ரஷ்ய நாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் நேற்று கடல் அலையால் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த 65 வயதுடான கரிஷன் ஓ என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று காலை பாசிக்குடா கடலில் நீராடிய போது கடலில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்ததை அவதானித்த கடற்படையினர் உடனடியாக செயற்பட்டு அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உங்களுடன் இருந்து நான் விடைபெறுகின்றேன். செல்வரூபன் அருண்மொழி. நன்றி.
நன்றி நன்றி. கதைங்க. ஓகே.
ஆமாம்.
இதுக்குள்ள
சிறப்பு தங்கச்சி, வாழ்த்துக்கள் உங்களோட குரலுக்கும் உங்களோட சின்ன வயசுல உங்களோட ஆளுமைகளுக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன எங்கடா திலீப் இந்த மைக் வந்துட்டு
ஆமாம்.
ஆமாம்.
போல இருக்கா?
இல்லை இல்லை, நான் பொங்கலுக்கு தான் நான் கொண்டே கொடுக்குறேன்.
சரி, பொங்கல் வாழ்த்துக்களாக. ஏன்னா வித்தியாசமாக இருந்த குரல் அதான் கேட்டேன் நான்.
யா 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 இன்னொரு இது ஒன்று இது பண்ணிருக்காங்க, அதை ஒரு சொல்லட்டும்.
சொல்லுங்கம்மா.
ஆமாம், பாய்.
இந்த தங்கை அன்பு வன்னி மைந்தன் அண்ணாவிற்காக எழுதிய மடல் அல்லது கவிதை எனவும் கூறலாம். அது என் அண்ணன் எடுத்துக்கொள்வதை பொறுத்துதான். அண்ணா, உங்கள் பெயர் தெரியவில்லை, உங்கள் முகம் தெரியவில்லை, உங்கள் விலாசம் தெரியவில்லை. அண்ணா, நீங்கள் நல்லவரா அல்லது கெட்டவரா? பல ஆயிரம் கேள்விகள் என் மனதில், அதை கேட்கத்தான் நீங்கள் என் அருகில் இல்லை அண்ணா. பல ஆயிரம் படை வீரர்களோடு எமது இனத்திற்காக போராடியவன் எமது தேசிய தலைவன். ஆனால் வறிய மக்களின் தோழனாக, அநீதிக்கெதிரான குரலாக, தமிழ் மக்களின் காவலனாக, துரோகிகளின் எதிரியாக தனித்து நின்று போராடும் ஒற்றை மாவீரன் அர்ச்சுனா. அண்ணா, உன்னை நம்பியவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது தவறு. ஆனால் அதைவிட தமிழர்களுக்கு நல்லது செய்ய துடிக்கும் அர்ச்சுனாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது அதைவிட தவறு. அண்ணா, நீ எப்போதுமே குற்றம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றாய். எப்போதும் அமைதியாக இருப்பவன் அர்ச்சுனா. ஏனென்றால் பல ஆயிரம் நோட்டுகளை விட உன்னை போல சில்லறைக்கு கொஞ்சம் சத்தம் அதிகம்தான். அண்ணா, ஒவ்வொரு வெற்றியின் பின்னால் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். அண்ணா, வேண்டுமென்றால் எதிரியாக கூட மாறிவிடு, ஆனால் துரோகியாய் ஒரு நாளும் மாறிவிடாதே. கோபம் இருப்பவரிடம் துரோகம் என்றும் இருப்பதில்லை. ஆம், யோசித்தால் பல உண்மைகள் புரியும் உனக்கு. துரோகம் கத்தியை போன்றது. நீ மற்றவரை குத்தும் போது சுகமாகத்தான் இருக்கும். அதே கத்தி உன்னை குத்தும் போதுதான் கொடூரத்தின் வலி உனக்கு புரியும். அவன் வாழ்வில் தடுமாறி வீழ்ந்த போது தன்னை தாங்கி பிடித்தவர்களை மறக்காதவன் அர்ச்சுனா. துரோகத்தால் வீழ்ந்தவன் நமது தேசிய தலைவன். உனது துரோகத்தால் கள்ளம் கபடமற்ற ஏமாளித்தனத்தை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வானே மோசமான துரோகி. உனது துரோகத்தால் தமிழர்களுக்கான விடியலின் கனவை கலைத்து விடாதே ஒருபோதும். யாரை நீ உதாசீனம் செய்தாயோ அவன் உதவியே உனக்கு வேண்டி நிற்கும் நிலைமையை காலம் நிச்சயம் உணர்த்தும் அண்ணா உனக்கு. இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவர்களை விட உன்னை போல் நிழல் போல அருகில் இருக்கும் துரோகியிடம் தோற்பவன் தான் அதிகம் அண்ணா. மறப்போம், மன்னிப்போம். இப்படிக்கு அன்பு தந்தை செல்வரூபன் அருண்மொழி. நன்றி.
சிறப்பு சிறப்பு, கலக்கி இருக்கிறீங்க. அப்புறம் என்ன? ஹலோ, ஆற்றும்
இதுதான் மிக அருமை, மிக அருமை.
மிக அருமை.
திலீப்பின் உண்மையில இப்படி ஒரு விஷயம்
ஆற்றும்.
இதுக்கும் பிறகும் சில மாற்றங்கள் வரையில என்றால் இனி அது நாங்கள் விட்டுட வேண்டியா.
ஒரு 17 வயது சிறுமியின் கவிதை.
ஆமாம் ஆமாம், தலைவர் போடுவோம்.
தலையங்க நாளைக்கு
17 வயது சிறுமியின் அன்பு மடல்.
அன்பு மடல்.
மெண்டி மைந்தன் அண்ணாவுக்கு போட்டு விடுவோம்.
நாளைக்கு.
எப்படி என்ன இருந்துச்சு?
ஆட்டும் சூப்பரா இருந்திருக்கு.
சூப்பர் சூப்பர்.
வார எழுதின
திலீபன் மாமா.
நான் வந்து நான் தெளிவா நீங்க அறிவிக்கல போயிட்டீங்க. இனி மாற்றம் இதுதான், இதுதான் இனி உங்களோட ஆயுதம் இதுதான் தெளிவன தெளிவு.
தெளிவு.
யா, நேத்து ஒரு அக்கா சொன்னாங்க, அதுக்காக நான் பண்ணினேன்.
ஆமாம், நல்ல விஷயம். இதுதான் நீங்க யாருக்குண்டாலும் உங்களுக்கு இதுதான் ஆயுதம் உங்களுக்கு.
செய்தி மூலமாக ஃபுல்லா சிறப்பா சொல்லி போட்டு போயிட்டுதா?
உங்களோட கோவத்தை உங்களோட கோவத்தை இந்த அறிவில காட்டினீங்கன்னா சரி.
யா.
எல்லா.